Hello friends, welcome to M S V family. Hope எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த vlog வந்து நாங்கள் எங்கள் ட்ரிப் போயிருந்தோம் இல்லையா, அதில் செகண்ட் டே மண்டே அன்றைக்கி மார்னிங் காலையில் குளிச்சுட்டு ஸ்ரீரங்கம் வந்து கிளம்பியிருந்தோம். ஸ்ரீரங்கம் தான் போகிறோம்னு நாங்கள் நினச்சோம். பட் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி திருவானைக்காவல் கோவில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவில் பற்றி எதுவுமே தெரியாமல் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் வந்து நாங்கள் போகாமல் விட்டிருந்து சப்போஸ் ஃப்யூச்சர் வந்ததுக்கப்புறம் இந்த கோயிலை பற்றி பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பேன். அவ்வளோ சூப்பரான ஒரு பெரிய சிவன் தாயார் ரெண்டு பேருமே இருக்கிற கோயில். ரெண்டு பேருக்கு தனித்தனி சன்னதி. தாயாரை ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சிவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு தான் போ அப்படி தான் சொன்னாங்க, அப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து தாயாரை போய் பார்த்துட்டு வந்தோம். இங்கே இருக்கிற தாயாரை வந்து அகிலாண்டேஸ்வரினும் சிவனை வந்து ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அகிலாண்டேஸ்வரி தாயார் வந்து ஒரு நாளைக்கு வந்து நாலு ரூபமாக வந்து காட்சியளிப்பாங்க. காலையில் வந்து மகாலட்சுமி தாயாராகவும், மதியம் வந்து பார்வதி தேவியாகவும், ஈவினிங் வந்து சரஸ்வதி தேவி, நைட்டு வந்து வாராகி தாயாகவும்.
நம்மளை விட இதாக இருக்கும் போல.
இங்கே உச்சிக்கால பூஜை வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கும்னு சொன்னாங்க. பட் நாங்கள் போனது காலையிலே அப்படிங்கிறனால எங்களால் அதை பார்க்க முடியல. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இந்த எந்த ஒரு இன் இன்ஃபர்மேஷனும் தெரியாமல் தான் நான் போயிருந்தேன். நாங்கள் போனோம், அங்கே தாயாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிவனை பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். பட் இங்கே பார்க்குறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. அகிலா அப்படிங்கிற ஒரு யானை இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸ் அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோலாம் பார்த்தேன். மிஸ் பண்ணிட்டு மெயின் ஃபீலிங்காக இருக்குது. இன்னொரு டைம் போகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நான் போய் பார்ப்பேன். இந்த சைடில் வந்து நூற்றி எட்டு லிங்கம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து நாங்கள் போன அன்றைக்கி ஒரு அறுபதாம் கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. அதுவும் வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்த்துட்டு நம்ம வந்து சிவனை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மூல மூலவர் வந்து இப்படி இருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். எங்கே இருக்குது கோயில், உள்ளே க்யூ போயிட்டே இருக்குது, எங்கே இருக்குது சாமின்னே பார்த்துட்டு போயிடணும்.
நில்லு அப்படியே.
பார்த்தா சிவன் வந்து கீழே, அதாவது நம்ம தரை மட்டத்துக்கும் கீழே அந்த இடத்துல வந்து சிவனை சுற்றி ஒரு நீர்க்கசிவு எப்பவுமே இருக்குமா.
நில்லு நில்லு அப்படியே நில்லு, அப்படியே அப்படியே அப்படியே.
அதுவும் மழை காலத்தில் தண்ணியே தங்கும் அப்படிங்கிறாலும் சொல்கிறாங்க. அந்த காவேரி நதி அதில் போயிட்டு ஒரு ஆள் உள்ளே போய் நுழைஞ்சி சாமி பார்த்துட்டு வர மாதிரி இருக்குது.
இங்கே வந்து இங்கே திரும்ப.
இப்போ நான் ஒரு இமேஜ் காமிச்சேன் இல்லையா, எனக்கு தெரிஞ்சு கூகுளில் அது ஒன்று தான் கிடச்சிது.
ஆ வா.
ஏன்னா அங்கே வந்து அந்த இம் ஜம்புகேஸ்வரர் மூலவரோட இமேஜ் வந்து எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அது யாராலையும் எடுக்கவும் முடியாது போல். அதனால தான் ஷேர் பண்ணல. பட் அகிலாண்டேஸ்வரி தாயாரோட இதெல்லாம் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும். அந்த இதில் போயிட்டு ஒரு ஆள் உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வெளியே வரணும். ஒரே ஒரு விளக்கு வெளிச்சத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. நம்ம போகாமல் இருந்திருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. இன்னும் நிறைய நிறைய இடம் இருக்குது. இன்னொரு டைம் கிடைச்சா நான் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வரணும். இப்போ பாப்பா நின்றுட்டுருக்கா இல்லையா, அந்த இடத்துல மேலே ஒரு பெயிண்டிங் இருக்கும், சிவலிங்க பெயிண்டிங். அது சுழல் லிங்கம் அப்படின்ற மாதிரி எந்த பக்கம் போய் பார்த்தாலும் நம்ம பார்க்குற மாதிரியே இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு அதை விட இங்கே வந்து அந்த கல் தூண்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குங்க. எப்படி அந்த காலத்தில் இதெல்லாம் கட்டினாங்க. சோழர் சோழர் ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, அந்த டைமில் கட்டினது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக மனசுக்கு நிறைவாக இருந்தது. வேலம்மா வச்சுக்கிட்டு சமாளிக்கவே முடியலைங்க, பிடிக்கவே முடியல. அதனால் நான் வந்து ஒரு ப்ராப்பராக வீடியோ எடுக்கல. ரெண்டாவது எனக்கு இதை பற்றின டீட்டெயிலே தெரியாதுல்ல, நாமளே ஆச்சரியத்தில் பார்த்துட்ருக்கோம். ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க சுத்தமாக டைம் இல்லை. சாமியை திருப்தியாக பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்து அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ரீரங்கம் போயிட்டோம். ஏன்னா ஸ்ரீரங்கத்துலேயும் டுவெல் தேர்ட்டி டு ஒன் தேர்ட்டியோ டூ ஓ கிளாக்கோ வந்து க்ளோஸ் ஆகிடும்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே போய் நம்ம சாமி பார்த்துட்டு வந்துடணும். அப்புறம் ரூம் செக் அவுட் பண்ணிவிட்டு தஞ்சாவூர் போகணும் அப்படிங்கிற பிளானில் வந்து நாங்கள் கொஞ்சம் அவசர அவசரமாக அங்கே கோயிலேருந்து கிளம்பிட்டோம். நேராக வந்து ஸ்ரீரங்கம் வந்தாச்சு. இது வந்து ஸ்ரீரங்கம் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டுட்டு இருந்தோம் இல்லையா, இந்த அளவு அந்த கோயிலையும் கேள்விப்பட்டிருந்தோம். பட் மேபி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன், இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்க்குறது இதெல்லாம் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் நமக்கு எதுவுமே இல்லாமல் ஆச்சரியமாக பார்க்குறது இன்னும் ஒரு பெரிய விஷயம் இல்லையா. அதெல்லாம் பார்த்துட்டு வந்து இங்கே வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் வந்து மனசார ரொம்ப திருப்தியாக சாமி பார்த்தோம். இங்கே வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோம்னா, அந்த சமயபுரத்தில் பண்ண தப்பு இங்கே பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால நாங்கள் முதல்லே போய் அங்கே என்கொயரி பண்ணோம். ஸ்பெஷல் சைல்டுக்கு டைரெக்டாக நாங்கள் விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஹஸ்பண்ட் பாப்பா நான் அதை குழந்த கூட ரெண்டு பேர் போகலான்னாங்க. பாப்பா தூக்கிட்டு நாங்கள் நாலு பேர் வந்துட்டோம். அம்மாவும் தங்கச்சியும் வந்து நூறுரூவா டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தோம். நான் அவங்களும் அதே க்யூவில் தான், பட் கொஞ்சம் லேட் ஆச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்கள சாமி பார்த்துட்டு வாங்க. நாங்கள் வந்து சாமி பார்த்துட்டு வெளியே கருவறைக்கு பின்னாடி வந்து உட்காந்து சாமி ப ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம், சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. ரங்கநாத பெருமாளை தான் முழுசாக அவர் முகத்தை பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம கால் பார்க்கறதுக்கே டைம் இல்லாததுக்குள்ளே வெளியே அனுப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. மற்றபடி ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அவரோட கோயில் கோபுரம் பின் இந்த பக்கம் பின்னாடி வந்து பார்த்தா தான் நமக்கு வந்து ஓரளவு தெரியும். முன்னாடி இருக்கும்போது தெரியாது. ஏன்னா நம்ம உள்ளே ஃபுல்லாக க்ளோஸ்டு ஸ்பேஸில் தானே வருவோம். கண்டிப்பாக வந்து சாமி பார்த்துட்டு வெளியே வந்து இந்த இடத்துல ஏறி நின்று கோபுரத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த கோயிலுக்கும் நிறைய வரலாறு இருக்குது. அதெல்லாம் ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் அரைகுறையாக சொல்ல விரும்பலை. அதனால் கண்டிப்பாக சான்ஸ் கிடைக்கிறவங்க ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் கோயில், ஸ்ரீரங்கம், அதுக்கப்புறம் உச்சி பிள்ளையார் கோயில், திருவானைக்காவல், இதெல்லாம் வந்து பக்கம் பக்கமே இருக்குது. இதில் எந்த கோயில் பிளான் பண்ணாலும் மற்ற ரெண்டு கோயிலையும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. சாமியை பார்த்துட்டு திருப்தியாக வெளியே வந்த உடனே அங்கே வந்து நமக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் கொடுத்தாங்களா இல்லை நமக்கு மட்டும் தான் கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. பட் கரெக்டாக நாங்கள் வரும்போது அவங்க வந்தாங்க. தயிர் சாதம் ஒரு வாய் கொடுத்தாங்களா, வாங்கி திருப்தியாக சாப்பிட்டுட்டு இதுதான் வந்து இந்த பரமபத வாசல்னு சொல்லுவாங்கள்ல, இந்த அஞ்சு குழி இருக்கும்ல, அதில் விரல் வச்சுட்டு சாஞ்சி எட்டி பார்த்தா அந்த டோர் வந்து ஓப்பன் ஆகிருக்கிற மாதிரியே தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. க்யூவில் நின்று ஒரு வழியாக நானும் வந்து ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் வந்து நான் கையை ஊனிட்டேன். அப்போ கையை ஊனிட்டு எட்டி பார்க்கும்போது எனக்கு அது திறந்திருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. பட் இருந்தாலும் அங்கே பக்கத்துலலாம் கையை ஊனாமல் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அதுக்கப்புறம் கையை ஊனாமல் எட்டி பார்த்தா பாதி டோர் தான் தெரிஞ்சுது. பட் நமக்கு அந்த டோர் வந்து ஓப்பன் ஆகிருக்கிற மாதிரி ஃபீலிங்ஸ் வந்து கொடுக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான், அம்மா, தங்கச்சி எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து அவர் வெளியே போயிட்டார். நாங்கள் போயிட்டு கார் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் வாங்க பொறுமையாக இதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து முன்னாடியே வந்திருக்காரு. அதனால் நாங்கள் வந்து பொறுமையாக சாமியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டோம். டைம் ஆகிடுச்சி. மெயினாக போயிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் தான் ரூமுக்கு வந்து டைம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மேலே போனால் நெக்ஸ்ட்டு இன்னொரு நாளுக்கான கணக்கு வந்துடும், பே பண்ணோம். மேலே எக்ஸ்ட்ரா வேறு ஒன் ஹவர் வேணால் பர்மிஷன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் கோயிலே வந்து ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சி. சாமி பார்த்துட்டு வெளியே வந்து ரூமுக்கு வந்து மொதல் வேலையாக விக்ரமுக்கு ஃபீட்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லா திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி ரூமெல்லாம் எப்படி இருந்ததோ அப்படி அப்படியே எடுத்து வச்சுட்டு கிளம்பும் போது இந்த ரூம் வந்து அப்படியே உங்ககிட்டையும் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டி ரூம் டூர் மாதிரி வீடியோ எடுத்திருந்தேன். இந்த ரூம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அன்பிளான்டு ட்ரிப்பில் நாங்கள் பிளான் பண்ணி வந்ததுலாம் கிடைக்காம இந்த ரூம், இந்த ஹோட்டல் கெ ரூம் கிடச்சி வந்து ஸ்டே பண்ணோம். பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
விக்கி போலாமா? போலாமா?
எடுத்துக்கிட்டியம்மா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ரிமோட் இருக்கா? என்ன, என்ன, என்ன?
விக்கி போலாமா?
விக்ரம், கிளம்புறீங்களா? வீட்டுக்கு போறீங்களா?
பாய், ரூமுக்கு பாய்.
இந்த ட்ரிப்பில் நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, விக்ரமையும் வியலையும் வச்சுட்டு, அதாவது மெய் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ஒரு ட்ரிப் வந்து பிளான் பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடியே வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே ஏ டு இசட் எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு கிளம்பணும். ஒன்று ரெண்டு அன்பிளான்டாக நடக்கலாம், பட் எல்லாமே அன்பிளான்டாக நடக்கக்கூடாது இல்லையா? அதனால் அது ஒன்று கற்றுக்கிட்டோம். பட் எங்களுக்கு எப்படின்னா முன்னாடியே பிளான் பண்ணி ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அது நடக்கவே நடக்காது. சடனாக ஒரு நாள் சடனாக ஒரு ட்ரிப்பு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அது சடனாக நடந்தால் மட்டும்தான் இதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுவும் என் தங்கச்சியும் வரேன்னு சொன்னதுனால அவளுக்கு ரெண்டு நாள் லீவ் கேட்டோடனே கிடச்சிருச்சு. திரும்ப கிடைக்காது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் எல்லாம் முடிவு பண்ணி தான் சடனாக வந்து கிளம்பியிருந்தோம். பட் எது எப்படி இருந்தாலும் இந்த அந்த ட்ரிப்பை வந்து நான் உண்மையாகவே சூப்பராக என்ஜாய் பண்ணேன். ஏன்னா நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த கோவில் எல்லாமே வந்து ஓரளவு பார்த்துட்டோம். இன்னும் நிறையவே இருக்குது. சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கே நான் இது வரைக்கும் போனதில்லை இன்னும். நெக்ஸ்ட்டு முடிஞ்சால் நாங்கள் பாண்டியிலேருந்து சிதம்பரம் போயிட்டு வர்றது வந்து காரில் கிளம்புனா காலையில் போய் ஈவினிங் வந்துடலாம். அந்த மாதிரி என்றைக்குனா ஒரு நாள் பிளான் பண்ணி போயிட்டு வரணும், பார்க்கலாம்.
இந்த ட்ரிப் வந்து ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஆஃப்டர் மேரேஜ் நானும் ஹஸ்பண்டும் வந்து நிறைய பிளான் பண்ணியிருக்கோம், நிறைய இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வரைக்கும் நான் ஊட்டி கொடைக்கானல் கூட போனதில்லை. அதெல்லாம் மேரேஜ்க்கு அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் மேரேஜ் ஆன உடனே கன்சீவ் ஆனதுனால ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் அனுப்பலை. ஈவன் பாண்டிச்சேரியில் வந்து நாங்கள் வீடெல்லாம் பார்த்து பால் காய்ச்சிட்டோம். பட் வந்து கன்சீவ் ஆனது கன்ஃபார்ம் ஆனவுடனே எங்களை அனுப்பலை, அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் மந்த்ஸில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் இருந்துட்டு போயிட்டேன். அப்போ ஆனால் நல்லா தான் இருந்தேன், ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். அதெல்லாம் எந்த கவலையில் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எங்கே போய்ட போகிறோம், நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், நிறைய இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆசைகளோடு இருந்துட்டு அது எதுவுமே நடக்கலை. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. ஏன்னா வீஸ் ஹாஸ்பிட்டலு வீடு ஹாஸ்பிட்டலு வீடு அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரியே போயிட்டுருக்கும்போது இப்போ தான் ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து திருப்பதி, அது ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டு திருப்பதி போயிட்டு வந்தோம். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே ஏதாவது முடிஞ்சால் அப்பப்போ ஒரு சின்னதாக இந்த மாதிரி ட்ரிப் போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. கஷ்டமாக தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் வெளியில் போனால் விக்ரமுக்கு தேவையானதை பார்த்துக்கணும், பாப்பாவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு பாப்பாவை பார்த்துக்கிட்டே ரொம்ப இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. எல்லாம் ஒரு வழியாக பார்த்து இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அங்கே ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு தஞ்சாவூர் கிட்டே வந்து ஒரு ஹோட்டலில் வந்து லஞ்சு முடிச்சுட்டு நேராக வந்து தஞ்சை பெரிய கோயில் போய் பார்த்துருந்தோம். சின்ன வயசுலேருந்து ஆசை, சூப்பராக மனசு குளிர குளிர கோயிலை பார்த்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த vlog வந்து நான் நெக்ஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை.